உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் திங்கட்கிழமை, கிழக்கு சூலம், வளர்பிறை காலம், பிரதமை திதி. நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு முதல் ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் ஏழு இருபத்தி ஒம்பது முதல் ஒம்பது மணி வரை காலையில். யமகண்டம் காலை பத்து முப்பத்தொன்று முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன் இருபத்தி ரெண்டு. மேச ராசி புகழ், ரிஷபராசி அன்பு, மிதுன ராசி தடங்கள், கடகராசி நலம், சிம்மராசி அமைதி, கன்னிராசி பொறுமை. மக்கள் ஜோதிடர் Murugan nine seven eight six seven double eight nine double eight. துலாம் ராசி பொறுமை, விருச்சக ராசி ஜெயம், தனுசு ராசி அனுகூலம், மகர ராசி மகிழ்ச்சி, கும்பராசி முயற்சி, மீனராசி சுபம். சந்திராசமம் அவிட்டம் சதயம். கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனமாக சிவ வழிபாடு செய்வது, துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு.